வணக்கம் நண்பர்களே, குருவாழ்வே குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நம்பரை பற்றிய சில விஷயங்களை நம்ம வந்து இன்னைக்கு தெரிந்து கொள்ளலாம். அதாவது எல்லோருமே நம்பர்களை நம்ம வந்து பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். அது நமக்கு தெரியாமலே சில விஷயங்களை நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. அதாவது இது எதுல எல்லாம் நம்ம வந்து நம்பர்களாக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அதாவது ஒரு ஃபோன் நம்பராக இருக்கட்டும், ஒரு வண்டி எண்ணாக இருக்கட்டும், அடுத்து பாஸ்வேர்டு எண்களாக இருக்கட்டும். நம்ம ஏதாவது ஒரு இதுக்கு போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே நம்பர்கள் கேட்டால் உடனே நம்பர் ஏதாவது ஒரு நம்பரை எழுதி கொடுப்போம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஏனோ தானோ அப்படின்ற மாதிரி நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு ஃபோன் நம்பரை வாங்குகிறோம், பாக்கெட்டை வச்சு நம்ம பாட்டு பேசிட்டு போவோம் வருவோம். ஒரு வண்டி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வண்டியை எடுக்கிறோம், புது வண்டி எடுக்கிறோம், நம்மளுக்கு ஏதோ ஒரு நம்பர் வந்தால் போதும், ஏன் போய்கிட்டு காசு கொடுத்தாலும் வாங்கணுமா, அதை போய் வாங்குறதுக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி எல்லோருமே யோசனை பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்காகத்தான் நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம வந்து போகிறோம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், ஒரு வண்டி எடுத்தாலும் சரி, ஒரு செல்போன் நம்பர் வாங்கினாலும் சரி, ஒரு செல்போனே நம்ம கைக்கு வரும்போது அந்த செல்போனுக்கு உள்ளே போடக்கூடிய அந்த ஃபோன் நம்பரும் அதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் எடுத்து பயன்படுத்திக்கிறோம். அப்ப நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நம்பர்களை நம்மளுடைய ஜாதக ரீதியாக நம்மளுக்கு எந்த நம்பர் நல்ல நம்பர் அப்படின்றத நம்ம கன்வெர்ட் பார்த்து அதை கன்வெர்ட் பண்ணி தான் நம்ம வந்து போடணும். அப்படி நம்ம போடும்போது தான் நம்மளுடைய வாழ்க்கை திறம் மாற்றத்தை கொடுக்கும். ஏதாவது எல்லோருமே வந்து வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்ற வேகம் வெறியோட தான் எல்லோருமே போயிட்டு இருக்கோம். அப்ப எல்லோருக்குமே அமையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே அமையறதில்லை. அதுதான் உண்மை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயற்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லோருமே எடுப்பதும் இல்லை. காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், ஒரு நம்பர்ல இந்த இவ்வளவு விஷயங்கள் இருக்குங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இதுதான் அவங்களுக்கு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பர் போய் நம்ம மாற்றினா உடனே நம்ம வாழ்க்கை மாறிடுமா? அவசியம் மாறும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர்கள் கிரகங்களாக அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த கிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அந்த கட்டங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் நம்மளை ஆட்டி படைத்து கொண்டுதான் இருக்கிறது. அது எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. அப்ப அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த எண்கள் அங்க எப்படி இருக்குது அப்படின்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், ஒரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்துல நீசமாயிருச்சு, ஆறு எட்டுல பன்னெண்டுல மறைஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன். அந்த கிரகத்தோட எண்களை நீங்கள் தொழில் ஸ்தானத்திலேயோ அல்லது உங்களுடைய குழந்தை ஸ்தானத்திலேயோ அல்லது உங்களுடைய சொத்து ஸ்தானத்துல இந்த மாதிரி இடங்களை நீங்க வைத்திருக்கும் போது அது எந்த மாதிரி பலன்களை தரும் என்பதை இதுல சுச்சமமான விஷயங்கள். அப்போ ஒருவருடைய ஜாதக ரீதியாக அவர்களுடைய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அதன் பிறகு ஒரு எண்களை நாம் எடுத்து அதை பயன்படுத்தும் போது அந்த எண்கள் அந்த ஜாதகருக்கு நற்பலன்களை தரும் என்பதுதான் உண்மை. எப்படி சார் இதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தை முதல்ல நீங்க வந்து அனுப்புனா மட்டும்தான் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து அதன் பிறகுதான் உங்களுக்கு வந்து நம்பர்கள் எடுத்து கொடுக்கப்படும். இப்போ உடனே ஒரு நம்பரை எடுத்து இந்த நம்பர் எனக்கு எப்படி இருக்கும் சார் அப்படின்னு எடுத்து தேர்வு செய்து எல்லாருமே போடுறாங்க. தயவு செய்து அந்த மாதிரி போடக்கூடாது. காரணம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், நல்ல நம்பராகவே இருந்தாலும் அது உங்களுக்கு வேலை செய்யுமா அப்படின்றத அங்கே கேள்வி. அப்போ ஏதோ ஒரு நம்பரை நம்ம எடுக்கிறோம், நான் எல்லாமே நல்லா இருக்கு நம்பர், உடனே நம்ம கேட்கலாம் சார் அப்படின்ற மாதிரி நீங்கள் எல்லாருமே நினைக்கிறீங்க. அது உங்களுடைய ஜாதகத்தை வைத்து அதை ஆய்வு செய்யும் போதுதான் அது வந்து உங்களுக்கு வேலை செய்கிறதா இல்லையா என்பது தெரிய வரும். அதனால தயவு செய்து யாராக இருந்தாலுமே அவரவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து ஆய்வு செய்து அதன் பிறகு எடுத்து நம்பர்களை பயன்படுத்துங்க. அப்பதான் நம்பர்கள் உங்களுக்கு வேலை செய்யும். இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இதுல அதாவது வண்டி நம்பரும் அங்கே வேலை செய்யும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வண்டி அப்படின்றது நம்மளுக்கு தான், நம்ம தான் யூஸ் பண்றோம். அப்போ நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு வண்டி வந்த பிறகு நம்மளுடைய வாழ்க்கை திறம் மாறும். அப்போ வாழ்க்கை திறம் மாறக்கூடிய அந்த வண்டி அப்படின்னு பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய நம்பர்கள் நம்மளுக்கு வேலை செய்யும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய அந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஓனருக்கு பேசும். யார் பெயரில் அங்கே இருக்கிறதோ அந்த ஓனருக்கு முதல் நம்பர், அதாவது இரண்டு எண்கள், நாலு நம்பர் வரும். அதில் முதல்ல வரக்கூடிய இரண்டு எண்கள் முதல் ஓனருக்கு அங்கே பேசும். இல்லை சார் எங்கள் அப்பா பெயரில் வண்டி இருக்கு, ஆனால் யாருக்கு சார் பேசும்? அப்போ அப்பாவுக்கு பேசும். அப்பா அதிகமாக ஓட்டினா அப்பாவுக்கு பேசும். அப்பா ஓட்டலை மகன் ஓட்டுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இரண்டாவது ஓனர் தான் பையனுக்கு பேசும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் விஷயங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அதை எப்படி எடுத்து கன்வெர்ட் பண்ணி அந்த பல பலன்களை எப்படி எடுக்க வேண்டும் என்பதில் சுச்சமங்கள் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு எண்களையும் நம்மளுக்கு தனித்தனி தன்மை வாய்ந்து அந்த கிரகங்கள் அந்த எண்களாக வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போ அந்த எண்களை நம்ம சரியா எடுத்து பயன்படுத்த வேண்டும். அப்போ ஒரு பாஸ்வேர்டு எண்களை நம்ம போட்டு ஒரு ஏடிஎம்ல போய் பாஸ்வேர்டுகளை போடுவோம். அந்த பாஸ்வேர்டு எண்களை போட்டு நம்ம பணம் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பணம் நம்ம கைக்கு வந்த உடனே எந்த வேலைக்கு போகிறது என்பது நம்மளுக்கே தெரியாது. அப்ப நம்ம போடக்கூடிய அந்த பாஸ்வேர்டு எண்கள் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நம்ம பாஸ்வேர்டை போட்டால் தான் உங்களுக்கு நம்ம பணமே அங்கே வரும். பாஸ்வேர்டு மாற்றி போட்டீங்கன்னா பணம் வராது. அப்ப நல்ல பாஸ்வேர்டுகளை போட்டால் வரக்கூடிய பணம் நல்ல விஷயங்களுக்கு செலவாகும்.
அப்போ நம்ம ஆகாத நம்பரை போட்டு நம்ம எடுப்போம். நம்ம எடுத்த அந்த பணம் நம்ம எந்த விஷயத்துக்கு நம்ம எடுத்திருக்கோமோ அந்த வேலை அங்கே நடக்காது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்பர்கள் நமக்கு வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால நம்ம வந்து நம்பர்களை நம்ம வந்து தெளிவாக பார்த்து அந்த நம்பர்களை நாம் எடுத்து பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னாக்கும் வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் வந்து போட்டு விடலாம். அதற்கு உண்டான விளக்கங்கள் உங்களுக்கு வந்துடும். சாருக்கு உடனே ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, வீடியோ பார்க்குறாங்க, உடனே ஃபோன் பண்ணிடுறாங்க. அப்போ அதில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்றத முழுசாக நீங்கள் தெரிஞ்சு அதன் பிறகு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணால் கேட்கக்கூடிய கேள்வி அல்லது நீங்கள் வந்து அதற்குண்டான விளக்கங்கள் நாங்கள் சொல்லும்போது நீங்கள் வந்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அப்போ இந்த வீடியோக்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.